அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பேரன்பு வணக்கம். இது உங்கள் கொம்பனி Komban பாய்ச்சல். நல்லா இருக்க குடும்பத்துல எடுத்துக்காட்டா வானத்தை போல கேப்டன் குடும்பம் மாதிரியும், ஆனந்தம் மம்முட்டி குடும்பம் மாதிரியும் ஜாலியா ஒத்துமையா இருக்க குடும்பத்துல எவனாவது ஒருத்தன் வந்து பத்த வச்சுட்டு போயிடுவான். அப்படி பத்த வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தா அண்ணன் தம்பி பூரா அடிச்சுட்டு கிடப்பான், பத்த வச்சவன் பதறாம இருப்பான். இப்படிதான் ஆகி போச்சு இன்னைக்கு திமுகவில் இருக்க நிலைமை. சில நாட்களுக்கு முன்பு அமைச்சர் ஏவாவேல் எழுதிய கலைஞர் கருணாநிதி எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக போயிருந்தாரு நம்ம சூப்பர் ஸ்டார். அங்க அவர் பேசும்போது கலைஞரோட அவருக்கு இருந்த நட்பு, கலைஞரோட அவருக்கு இருந்த நெருக்கம், கலைஞரோட அரசியல் எல்லாத்தையும் சிலாகித்து ரொம்ப பாராட்டி பேசினார். அது மட்டும் இல்லாம முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினையும் ரொம்ப பாராட்டி பேசினார். இதுல குறிப்பிட வேண்டியது, முதல்வர் மு.க. ஸ்டாலின் உட்பட சிறப்பு அழைப்பாளர்கள் அங்கிருந்த மக்கள் அனைவருமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பேச்சை ரொம்ப ரசிச்சிருக்காங்க, கைதட்டி ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. ஆனால் துரைமுருகனுக்கு மட்டும் எங்கேயோ உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. இந்த விழா முடிஞ்சிட்டு அடுத்து பத்திரிகையாளர்கள் திமுகவில் வந்து மூத்த நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க, கட்சியை விட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காரு, இதை குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆமாம் இல்லை இது என் கட்சி விவகாரம்னு அவர் பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் துரைமுருகன் வன்மத்தை கக்கிறதுக்காகவே என்ன பண்ணாப்புலன்னா, வயதான நடிகர்கள் எல்லாம் பல்லு போனதுக்கு அப்புறமும் சாகிற காலத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால இளைஞர்களுக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை அப்படின்ட்டு தன்னோட ஒட்டுமொத்த வன்மத்தையும் குடோன் கணக்கில் கொட்டிட்டு போயிட்டாப்புல. ஐயா துரைமுருகன் ஐயா, உங்களை ரஜினி சார் பாராட்டி பேசுனது ஒரு குத்தமா? அப்படியே அவர் பாராட்டி பேசுனது திசை மாற்றப்பட்டாலும் அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலேயுமே அங்கங்கே இருக்க உங்களை மாதிரி மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு வரீங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் KN Nehru, I Periyasamy, Ponmudi, Thangam தென்னரசுன்னு வரிசையாக பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். இதில் 86 வயசுலேயும் நீங்கள் அமைச்சர் விட அதையும் தாண்டி 83 வயசில் அண்ணன் TR Balu அவர்கள் MP ஆயிருக்கார். அதுக்கு மேலே சொல்லணும்னா உங்களோட மகன் TR Balu மகன், KN Nehru மகன், இந்த மாதிரி இருக்கிற வாரிசுகள் எல்லாத்துக்குமே MP ஆக்கி விட்டீங்க, MLA ஆக்கி விட்டீங்க. கட்சியிலையும் IT wing பதவி, அந்த பதவி, இந்த பதவின்னு இருக்கிற முக்கிய பதவி பூரா நீங்களே வாங்கிட்டு போயிட்டீங்க. சரி, உங்கள் மகன்களுக்கு தான் MP MLA ஆக்கி விட்டோம், கட்சியில் பதவியை வாங்கி விட்டோம், அடுத்து வர்ற தலைமுறைக்காவது வழி விட்டு நம்ம விலையை கொஞ்சம் நிற்கலாம் அப்படின்னு பார்த்தா அதையாவது பண்ணீங்களா? அதையும் பண்ணுறதில்ல. கட்ட காடு போகிற வரைக்கும் நம்ம பதவியிலே இருக்கணுங்கிற ஆசை மட்டும் அரசியல் விட மாட்டேங்குது.
இத்தனை சர்ச்சைக்கு அப்புறமும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உங்களை கூப்பிட்டு திட்டினதாகவும் மூத்த அமைச்சர்கள்ட்ட பேசி வருத்தப்பட்டதாகவும் பத்திரிகைகளில் செய்திகள் வந்துச்சு. சூப்பர் ஸ்டாரும் அவரோட ஷூட்டிங்க்கு போகிறப்ப பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறப்ப ரொம்ப பெருந்தன்மையாக துரைமுருகன் பேசினதை நான் எதுவும் கவனிக்கலை, அவர் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர் அப்படின்ட்டு ரொம்ப பெருந்தன்மையாக பேசிட்டு போயிட்டார். நீங்களும் அப்பா பிரச்சனை முடிஞ்சதுடான்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் வந்து என்னோட நீண்ட கால நண்பன்ட்டு வழக்கமாக ஒரு சிரிப்பு சிரிப்பீங்களே, அந்த சிரிப்போடு கடந்து போயிட்டீங்க. ஆனால் இந்த சர்ச்சை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் குரூப்பும் இன்னாள் மாணவர்கள் குரூப்பும் அடிச்சுக்கிற சண்டை ரொம்ப பெரிய சண்டையாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி இது நாள் வாரம் நடிச்சுக்கிட்டு இருந்த முன்னாள் மாணவரோட மனநிலை வெளியே வந்துருச்சு, கட்சியோட உட்கட்சி பூசலும் வெளியே வந்துருச்சு. அதே போல் அண்ணன் எப்போ கிளம்புவான், திண்ணை எப்போ காலியாகும்னு காத்துக்கிட்டு கிடந்த இன்னாள் மாணவரோட மனநிலையும் வெளுத்து போச்சு. இதில் யாருக்கு கிரீடம் கிடைக்கும்னு காத்திருந்தான் பார்க்கணும். அதே போல் இதனால் வர முட்டு கொடுத்துட்டு இருந்த முன்னாள் மாணவர்களும் இன்னாள் மாணவர்களும் தங்களோட ஒட்டுமொத்த வன்மத்தையும் உடனுக்குடனாக இறக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இனி முடிவு
Wait and see.
அதையும் ஏன் சொல்கிறேன்னா, அடுத்த நாளே அண்ணன் உதயநிதி பேசின பேச்சு அப்படி. இளைஞரணி ஏற்பாடு செஞ்ச ஒரு விழாவில் அண்ணன் பேசுகிறாரு, இளைஞர்கள் பலர் நம்ம பக்கம் வர தயாராக இருக்காங்க, அவங்கள நம்ம வழி நடத்தி அரவணைச்சு கூப்பிட்டு போகணும், அவங்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு, வழிவிட்டு வழி நடத்தி கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நேற்றே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசுகிறப்ப நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, எந்த பேச்சுக்கு அதிக கைதட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. அதை நான் சொன்னால் ஏதோ நான் மனசில் வச்சுட்டு பேசுகிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு அங்கேயும் ஒரு உள்குத்துல வச்சுட்டு போகிறார். அப்போ உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு உள்குத்து நடக்கணும் தானே அர்த்தம், சரிதானே?
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது புழுவும் புலியாகும்.